ஜெயில் எப்ப திறக்கும், புலி எப்ப குதிக்கும்னு காத்துக்கிட்டு இருந்த ராஜப்பா. இப்ப நீயும் வந்துட்ட, நேரமும் வந்துருச்சு. இந்த காரியத்தை மட்டும் நீ செஞ்சு முடிச்சிட்டேன்னா உனக்காக நான் எது வேணாலும் செய்வேன். இது பொய் இல்ல
வாழ்க்கையில எது பொய் இல்ல? மனுஷன் இருக்கிறது பொய், நடக்கிறது பொய், இப்ப நீ சிரிக்கிறிய அது பொய், எல்லாமே பொய் தான். மனுஷன் மனுஷனா இருக்கிறது மூணு நேரத்துல தான். தூங்கிட்டா மனுஷனா இருக்கான், செத்துட்டா மனுஷனா இருக்கான், குடிச்சா மனுஷனா இருக்கான். இப்போ நான் மனுஷனா இருக்கேன், சொன்னதை செய்வேன். சொல்லு.
ராஜப்பா. என் எதிரி குடும்பத்தோட இன்னைக்கு வெளியூர் புறப்படுறான். என்ன மட்டும் இல்ல, எத்தனையோ பேரை ஏமாத்தி எழுதி வாங்கின டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அவன் வீட்டுல இருக்கு. அவன் வீட்டுக்கு நீ தீ வைக்கிற. உன் போதை இறங்குறதுக்குள்ள அவன் வீடு எரிஞ்சிடணும். என்ன சொல்ற?
Okay, done.
ராஜா.
இந்தாமா, நாளைக்கு வந்துடுறோம், வீட்டை பாத்துக்க.
சரிங்கய்யா. அந்த கவலையும் உங்களுக்கு வேண்டாம். எங்ககிட்ட வீட்டை ஒப்படைக்கிறது இரும்பு பெட்டிக்குள்ள பத்திரத்தை போட்டு வைக்கிற மாதிரி பத்திரமா இருக்கும்.
இவன் என்னையே நம்ப மாட்டா, உன்னை நம்பிட்டா பத்திரமா பாத்துக்க.
நான் பாத்துக்கிறேன், நீங்க தைரியமா போயிட்டு வாங்க.
வீட்டுல யாரு? நம்ம என்ன பண்ண முடியும்? படுத்துக்க.
அம்மா, அம்மா, உனக்கு அந்த நெருப்பு வச்சேன்.
ரொம்ப சந்தோஷப்பா. நான் சாகுறப்போ எனக்கு கொள்ளி வைக்கிறதுக்கு நீ இருப்பியோ மாட்டையோன்னு நான் ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அந்த குறைய நீ எனக்கு வைக்கிறப்பா. உன்னோடவே எனக்கு கொள்ளி வச்சுட்டு ரொம்ப சந்தோஷப்பா. இப்ப அழுது என்னடா பிரயோஜனம்? என் சாவோட உன் பாவமெல்லாம் தொலையட்டும். இனிமே யாரையும் அடிக்காம கையில ஆயுதம் ஏந்தாம வாழ கத்துக்கடா. செய்வியா?
சத்தியமா செய்யறமா, நீ சொன்ன மாதிரி வாழற. உண்மை சத்தியம்.
யோ, முட்டிட போது தள்ளியா.
அம்மாமா, இங்க பக்கத்துல ஏதாவது ஊர் இருக்கா?
இத பாரியா, நான் வளவளன்னு பேச மாட்டேன், நறுக்குன்னு பேசுவேன், நாலு வார்த்தை பேசுவேன். ஆனா ஊர்ல என்ன வாயாடின்னு சொல்லுவாங்க. அத பத்தி எனக்கு ஒண்ணும் கவலை இல்ல.
இங்க பக்கத்துல ஊர் இருக்கான்னு தானே கேட்டேன்.
ஊரை சுத்தி மரம் இருக்கும், ஊருக்குள்ள காத்தடிக்கும், ஆத்துக்குள்ள மீன் இருக்கும், அடைக்குள்ள தேன் இருக்கும். எங்க ஊரு பெருமை சொன்னா 8 சில்லா மணக்கும். எங்க கடம்ப குடிக்க வந்துட்டு ஊர் இருக்கான்னா கேக்குற? அக்கறையோட படகுல ஏறி அக்கறையில இருந்து இக்கரைக்கு வந்திருக்கேன். ஊருக்குள்ள போ, உனக்கு சக்கரை பொங்கலும் சாப்பாடும் கிடைக்கும். போ.
பாபா,
யோ,
யோ, யார் யாரு? ஊருக்கு புதுசா? அதானே பார்த்தேன். இந்த மாதிரி Dress போட இந்த ஊர்ல வேற ஆளே இல்லையே. எனக்கு தெரியாம இந்த ஊர்ல யாருமே நுழைஞ்சதில்ல. ஆமா, நீ என்ன ஜோலியா இந்த ஊருக்கு வந்திருக்க?
அது வந்து
தெரியும் தெரியும், சொல்லவே வேணாம். இந்த ஊருக்கு ரெண்டே விசேஷம். ஒண்ணு மலைக்கு மேல இருக்கிற காளியாத்தா, இன்னொன்னு மலைக்கு கீழே இருக்கிற ரிக்கா டான்ஸ் ரோசா. ஒன்ன பார்த்தா காளியாத்தாவை கும்பிட வந்தவ மாதிரி தெரியல, ரோசாவை புக் பண்ண வந்தவ மாதிரி தான் தெரியுது.
நான் என்ன சொல்ல வந்தேன்னா,
அட விடப்பா, நான் என்ன தப்புன்னு நான் சொல்றேன்? இந்த பாரு தம்பி, இப்ப நாட்டுல மழை இல்ல, தண்ணி இல்ல, பால் இல்ல, வேலை இல்ல, விவசாயம் இல்ல, இந்த செக்ஸும் சினிமாவும் இல்லன்னா ஜனங்க செத்துலப்பா போயிடுவாங்க. போ போ போ. அப்படி என்னதான் வசியம் வச்சிருக்கான்னு தெரியலையே. 3 நாள் கூட ரெஸ்ட் விடாம 30 நாளும் இல்ல ஆட்டம் போடுறா. எம்மாடியோ தம்பி, ஊருக்குள்ள நுழைஞ்ச உடனே மொத வீடு அவ வீடுதான்.
வெள்ளிக்கிழமை தலை முழுகி மல்லிகைப்பூவ தலையில் வச்சேன், மல்லிகைப்பூவ தலையில் வச்சு வாசக்கதவு.
வாங்க
வாங்க உட்காருங்க. ஐயோ கொஞ்சம் இருங்க. இப்ப உட்காருங்க. நான் தான் ரோசா. ஆமா, நீங்க எந்த ஊரு? வடுகப்பட்டியா, வாடிப்பட்டியா, சின்ன மனூரா, பெரிய மனூரா?
பட்டணங்க.
பட்டணங்களா? அப்பா அம்மன் கோயில் திருவிழா. திருவிழாவுல இந்த ரோசாவோட ரெக்கார்ட் டான்ஸ் வைக்கலனா ஆத்தா கோச்சுக்கிறான்னு அங்கங்க பேசிக்கிறாங்கல்ல.
அது இல்லைங்க.
அப்பா எக்ஸிபிஷன்ல இந்த ரோசாவோட ரெக்கார்ட் டான்ஸ் வைக்கலனா கலெக்ஷனே ஆறுது இல்லையா? எப்படிதான் பாருங்களேன். போன வருஷம் மானாமதுரை எக்ஸிபிஷன்ல என் ரெக்கார்ட் டான்ஸ் வைக்கலன்னு கொட்டாகியா குளிச்சு விட்டாங்களா? கொஞ்சம் இருங்க, மோரு கொண்டு வரேன்.
அம்மா,
அம்சவல்லி, உன் கலர்ல அம்சமா ஒரு டீ குடுக்கறது.
கடன் சொல்ற மாமனுக்கு கண்டிஷன் வேற. ஆமா, உன் கடன் எல்லாம் எப்ப பைசல் பண்ண போற?
கவலையே படாத அம்சே, தமிழ்நாட்டுல மழை பெய்யற அன்னைக்கு கட்டாயம் உன் கடன் அடைச்சிடுறேன்.
ஓஹோ, தமிழ்நாட்டுல கடனை திருப்பி கொடுக்க முடியாதுங்கிறதுக்கு இப்படி ஒரு பாஷை இருக்கா? அம்ச, பஜ்ஜி போட மாவு இல்லை, நீ வாங்க போகல.
இதோ போறேன்பா.
இந்தாயா மோர்குடி.
நான் என்ன சொல்றேன்னா,
தெரியுயா, இத பாரு. இழந்த பழம் இழந்த பழம் இவ்வளவுதான் உலகம், நிலா காயுது. இதுக்கெல்லாம் நான் ஆட மாட்டேன். ஆட்டம் நான் ஆடணும்னா ரேட்டு 200. நான் எங்க ஆடுறேன்? அவனுக்கு தான் ஆடிடுறானுங்களே.
இதை வருமா, நான் உன்னை ரெக்கார்ட் டான்ஸ்க்கு புக் பண்ண வரல. நான் இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கேன்.
என்னது, ஊருக்கு புதுசா வந்திருக்கியா? பிறகுதுக்கு நான் தான் பூசாரின்னு மணி ஆடிட்டு வந்துட்டீரு. இதுல மோர் வேற, பொண்ணு பார்க்க வந்த புது மாப்பிள மாதிரி. இடத்த காலி பண்ணியா?
மோரு
மோரு சோறு கூட போறவா. அச்சு போயா.
ஏம்மா இப்படி கூற?
இந்தாப்பா, இங்க வா. நீ என்ன ஊருக்கு புதுசா? என்ன சாப்பிடுற? காப்பியா, டீயா, சிங்களா, கப்பா?
எனக்கு டீ எல்லாம் வேண்டாங்க. பட்டணத்துல இருந்து வரேன். எனக்கு ஒரு வேலை வேணும்.
வேலை வேணும். வந்தே மாதரத்துக்கு அப்புறம் இந்தியா முழுக்க ஒலிக்கிற ஒரே தாரக மந்திரம் வேலை வேணுங்கிறது தான். அவன் வேலை தேடி கிராமத்துல இருந்து பட்டணத்துக்கு போவான். நீ பட்டணத்துல இருந்து கிராமத்துக்கு வந்திருக்க. கூலி வேலையை தவிர இங்க வேற வேலை கிடையாதுப்பா.
நான் சம்பாதிக்கிறதுக்காக வேலை கேட்கல, சாப்பிட்றதுக்காக கேட்கிறேன்.
இந்த ஊர்ல வேலை தர யோகியதை உள்ள ஒரே ஆளு எஸ்டேட் ஐயா துரசிங்கம் தான். நம்ம நாட்டுல கடன் கேட்க போனாலும் வேலை கேட்க போனாலும் உடனே கிடைக்கும்னு சொல்லிட முடியாது. எதுக்கும் போய் பாரு. ஏரிக்கு பக்கத்துல பாக்குத்தோப்பு, அதை தாண்டினா அவர் பங்களா தான்.
ரொம்ப நன்றிங்க.
புலி புலி புலி, ஐயோ புலி!
சுந்தரி சுந்தரி, உனக்கு சங்கதி தெரியுமா? என்னடி சங்கதி? மூக்காத்தா எவனையாவது இழுத்துட்டு ஓடிட்டாளா? பங்கத்துக்கு பொட்ட புள்ள பிறந்திருக்கா? இல்ல கோடி வீட்டு கிழமை மண்டை போட்டானா? மூடி உன் ஓட்ட வாய. ஊருக்குள்ள ஒரு சிறுத்தை புலி நுழைஞ்சிடுச்சு. ஒரு ஆளத்தோட சண்டை போட்டு கையாலே கழுத்தை நடிச்சு கொன்னுட்டாண்டி. என்னடி புதுசா கதை விடுற? காட்டுல ஒரு சிறுத்தை புலி என் மேல பாஞ்சுது. இடது கையாலே அதோட சண்டை போட்டேன். பயந்து போய் அது ஊருக்குள்ள ஓடி வந்துடுச்சு. பாதி செத்த புலிய எந்த வீரண்டி கொன்னா? வா போய் பாக்கலாம்.
ஐயோ ஐயோ ஐயோ, எப்படி அடிபட்டிருக்கு! யாரு பெத்து புள்ளையோ? இவ்ளோ தடி பசங்க சுத்தி நின்னு வேடிக்கை பார்த்தானுங்க. எவனாவது ஒத்தாசைக்கு வந்தானுங்களா? கல்லு மாதிரி நின்னுட்டு இருந்தானுங்க. எவ்வளவு ஊமக்காயம் பட்டிருக்கோ.
என் புள்ள பழைச்சதே இந்த புண்ணியவானாலதான். இன்னைக்கு இவனை ரெண்டாம் தடவையா 10 மாசம் சுமந்து பெத்த மாதிரி இருக்கு. இதோ பாருங்க, எவ்வளவு பணம் செலவானாலும் நான் ஏத்துக்கிறேன். எப்படியும் இவர் உயிரை காப்பாத்தி ஆகணும்.
அடேடே, உயிருக்கு ஒன்னும் ஆபத்து இல்லைங்க. புலி அடிச்சு செத்தவனை விட கிளி அடிச்சு செத்தவன் தான் ஜாஸ்தியும்பாங்க. தம்பி தைரியமான ஆள் தான். ஊம காயம் தான் பட்டிருக்கு, எப்படியும் பொழைச்சுக்குவாரு.
அடியாத்தி, நான் நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு. புலி சும்மா பிச்சு பிடுங்கி பிராண்டி இருக்கே. ஏண்டி புலிய நீ அடிச்சதா சொன்ன? அது நான் அடிச்ச புலி வேற. அந்த புலிக்கு ஒரு பக்கம் மீச கிடையாது இல்ல. ஏ ரோசா, பார்த்தா பாவமா இருக்குடி, பார்த்து தேய்.
அத தேய்ச்சிட்டு இருக்கேன்ல.
தேய்க்கிறேன் பொம்பளைன்னு தேஞ்சு போற அளவுக்கு தேய்ச்சு போட.
வணக்கங்க.
வணக்கப்பா. நான் உயிருக்குயிரா நேசிக்கிற என் மகனை காப்பாத்திருக்கேன், ரொம்ப நன்றி. உன் பேர் என்னப்பா?
ராஜப்பா.
புலியோட சண்டை போடுற அளவுக்கு உனக்கு வலிமை இருக்குன்னா உனக்கு என்னன்னு தெரியும்?
மல்யுத்தம், சிலம்பாட்டம், சோடா பாட்டில், செயின், கராட்டே இந்த மாதிரி.
ஓ, உன் ஹைட் என்னப்பா?
5'10".
I see. Body?
40 இருக்கும்.
Very good. நீ கருப்பா சிவப்பா?
என்ன சார் இது, எதிர்க்கவே நிக்கிறேன்னு தெரியலையா?
பார்த்தா தெரியாதுப்பா, எனக்கு பார்வை இல்லை.
என்ன மன்னிச்சிருங்க சார், தெரியாம கேட்டேன்.
எனக்கு பார்வை இல்லைன்னு சொன்ன உடனே அந்த அதிர்ச்சியில மௌனமாயிட்டியே. அந்த மௌனத்துலதான் மனிதாபிமானம் இருக்கு, மன்னிப்புல இல்ல.
என்னோட ஹைட்டு கேட்டீங்க, பாடி கேட்டீங்க, நிறத்தை கேட்டீங்க, குணம் என்னன்னு கேட்கவே இல்லையே.
இன்னொரு உயிரை காப்பாத்துறதுக்காக எப்ப உன் உயிரை பணைய வச்சியோ அப்பவே உன் குணம் என்னன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. நீ வேலை தேடி வந்திருக்கிறதா கேள்விப்பட்டேன். உனக்கு வேலை தரத்தான் நான் உன்னை இங்க வர சொன்னேன்.
சார், நீங்க மட்டும் எனக்கு வேலை கொடுத்தா உங்களுக்கு நான் உயிரை கொடுப்பேன்.
நான் உனக்கு கொடுக்க போறது உயிர் கொடுக்கிற வேலை இல்ல ராஜப்பா, உயிரை எடுக்கிற வேலை.
நீங்க என்ன சொல்றீங்க?
இந்த ஊருக்கும் எனக்கும் ஒரு பொது எதிரி இருக்கான், அவனை நீ அழிக்கணும். பொதுமக்களுக்கு புத்தி இல்ல, போலீஸுக்கு சக்தி இல்ல. இந்த துரசிங்கமோ கண்ணிழந்த சிங்கம் ஆயிடுச்சு. அந்த வெறி நாயை அழிக்க உன்னாலதான் முடியும். என்ன சொல்ற?
என்ன மன்னிச்சிருங்க சார், எனக்கு ஒரு கசப்பான இறந்த காலம் இருக்கு. எனக்குள்ள இருந்த ஒரு மிருகத்தை எனக்குள்ளேயே குழி தோண்டி புதைச்சிட்டேன். என்னை தூண்டி விட்டு அதை தோண்டி எடுத்துடாதீங்க.
வன்முறையில ஈடுபடக்கூடாதுன்னு உனக்கு நீயே ஏதாவது சட்டம் கட்டம் போட்டுட்டு இருக்கியா?
சட்டமா இருந்தாலும் தாண்டி வந்துடுவேன். இது எனக்கு நானே போட்டுக்கிட்ட வட்டம், நெருப்பு வட்டம். நிச்சயமா என்னால தாண்டி வர முடியாது.
நிச்சயமா முடியாது.
சத்தியமா முடியாது.
சரி, அந்த வட்டத்தை விட்டு வெளியே வான்னு நான் உன்னை வற்புறுத்த முடியாது. ஆனா ஒண்ணு மட்டும் உன்னை கேட்டுக்கிறேன். உன் திறமைய, வலிமைய, மனோபலத்தை என் மகனுக்காவது கத்துக்கொடு. என் புதக்குழியில புல்லு முளைக்கிறதுக்குள்ள அந்த அருகம் புல் ஆலமரமாகட்டும். என் லட்சியத்தை அவனாவது நிறைவேற்றட்டும். என்னப்பா சொல்ற?